இன்னைக்கு நம்ம பஞ்சகாவியம் தான் தயாரிக்க போகிறோம். பசுவிலிருந்து கிடைக்கக்கூடிய பால், கோமியம், தயிர், நெய், சாணம் இந்த அஞ்சு பொருளை வச்சு தயாரிக்கக்கூடியது தான் பஞ்சகாவியம். இது பயிர் வளர்ப்பு மட்டும் இல்லாமல் ஆயுர்வேத வைத்தியத்துக்கும் பயன்படுது. முதல்ல நம்ம ரெண்டு கிலோ மாட்டு சாணியை வந்து எடுத்துக்கிறோம். மாட்டு சாணியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டு சாணியை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட் நண்பா. காலையிலேயே நான் வந்து சாணியை வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆனால் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ இப்போ தான் வந்து எடுத்திருக்கேன். அதில் இரநூத்தி ஐம்பது எம்எல் நாட்டு மாடு நெய் ஊற்றி ரெண்டையுமே நல்லா கலந்து மூணு நாள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிடணும். நம்ம ரெண்டு கிலோ மாட்டு சாணி எடுத்தோம் இல்லையா, அதில் இரநூத்தம்பது எம்எல் போதும். ரெண்டு கிலோக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது எம்எல் நெய் போதும். ரெண்டுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கலந்து விடணும். இந்த மாட்டு சாணத்தையும் இந்த நெய்யும் கலந்து மூணு நாள் எதுக்காக வைக்க சொல்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு சாணத்தில் வந்து நுண்ணுயிர்கள் வந்து அதிகமாக இருக்கும். இந்த நெய் வந்து சேர சொல்ல இந்த நுண்ணுயிர் உற்பத்தி வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே அதிகமாக இருக்கும். இந்த பஞ்சகாவியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே வீரியம் தரும். அதனால தான் மூணு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து வைக்க சொல்லுவாங்க. இந்த மூணு நாள் நம்ம வைக்கிறோம் இல்லையா, இந்த மூணு நாள்ல நாளுக்கு ஒரு வாட்டின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு வாட்டின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த சாணத்தை வந்து கலரி விடணும் நண்பா. இந்த மூணு நாள் கழிச்சு மறுபடியும் அந்த சாணத்தை கொண்டு வந்து இது போல வந்து கலரி விட்டுக்கணும். நீங்க கொம்புலையும் கலரலாம், இல்ல கையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கலரலாம். ஒரு வாட்டி ஒரு கொம்புல ஒரு வாட்டி ஒரு வாட்டி சாணத்தை கலந்து விட்டீங்கன்னா மறுபடியும் அந்த கொம்பை வந்து பயன்படுத்தாதீங்க. அதே போல இந்த சாணத்தையும் நெய்யும் நம்ம மூணு நாள் தனியா வைக்கிறோம் இல்லையா, அப்போ வந்து உள்ள எதுவும் போகாதபடி வந்து பாத்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிங்க நண்பா. ஏன்னா உள்ள கொசு கிசு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எதுவுமே போகாதபடி நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுங்க. நீங்க துணி போட்டு மேல வந்து பாத்தீங்கன்னா கட்டிக்கலாம். அடுத்ததா நம்ம ரெண்டு கிலோ மாட்டு சாணம் எடுத்தோம் இல்லையா, அதுக்கு ரெண்டு லிட்டர் கோமியம் ஊத்தி வந்து பாத்தீங்கன்னா நல்லா கலந்து வச்சுக்கணும். அந்த கோமியத்தையும் சாணத்தையும் நல்லா கலந்த அப்புறம் ஒரு லிட்டர் பால் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கிலோ சாணத்துக்கு நான் ஒரு லிட்டர் பால் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அந்த ஒரு லிட்டர் பாலை வந்து நல்லா ஊற்றி கலந்துக்கணும் நண்பா. அடுத்ததா பாலையும் நம்ம நல்லா கலந்த அப்புறம் அறுநூறு எம்எல் தயிர் வந்து பாத்தீங்கன்னா மாட்டு தயிர் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். நம்ம வீட்டிலேயே பண்ண தயிர் மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா கடையில் வாங்காம நீங்க வீட்டிலேயே பண்ண தயிரை வந்து எடுத்து வச்சுங்க. இந்த தயிரையும் ஊற்றி வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து கலக்க வச்சுக்கணுங்க. அடுத்ததுதான் முக்கியமான விஷயம், நாட்டு சக்கரை வந்து பாத்தீங்கன்னா நான் எடுத்து வச்சிருக்கேன். நீங்க நாட்டு சக்கரையும் எடுத்துக்கலாம், அதே போல வெல்லமும் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கலாம். நான் வந்து நாட்டு சக்கரை வந்து எடுத்து வச்சிருக்கேன். நான் வந்து முந்நூறு கிராம் நாட்டு சக்கரை வந்து பாத்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கேன். அதையும் வந்து அந்த பஞ்சகாவியத்தில் போட்டு நல்லா வந்து கலந்துக்கிறேன். பஞ்சகாவியம் பயிர்களில் எப்படியெல்லாம் உதவும் அப்படின்னு வந்து சொல்றேன். பஞ்சகாவியம் பயிர்களில் இருக்கக்கூடிய பூச்சை கட்டுப்படுத்துறது மட்டும் இல்லாம பயிர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து பாத்தீங்கன்னா அதிகரிக்கும். அதே போல மகசூலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமாகும் நண்பா. பஞ்சகாவியம் பயிர்களுக்கு மட்டும் இல்லாம மனுஷங்களுக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது பஞ்சகாவியத்தை தொடர்ந்து நாற்பத்தஞ்சு நாட்கள் நம்ம எடுத்துட்டு வந்தோம்னா நாள்பட்ட நோய்கள் வந்து தீரும், அதே போல நோய்களும் வராம வந்து தடுக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க நண்பா. அடுத்ததா வந்து நம்ம வாழைப்பழத்தை வந்து ஆட் பண்ணிக்க போறோம். ரெண்டு கிலோ சாணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் மூணு வாழைப்பழம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த வாழைப்பழத்தை நல்லா நசுக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதில் ஆட் பண்ணி கலக்க போகிறோம். இது எல்லாமே அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. இப்படியே இருபத்தி ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சிடணும். டெய்லி ஒரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா காலையிலையும் சாயங்காலமும் clockwise anti clockwise, clock வைஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒரு சுத்து, அதே மாதிரி ஆன்டி கிளாக் வைஸ்ல ஒரு இருபத்தி ஒரு சுத்து ஒரு குச்சி வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கலரி விட்டுக்கணும் நண்பா. இது எப்படி தெளிக்கணும், தண்ணியில் எந்த அளவு கலக்கணும் அப்படின்றத கண்டிப்பாக ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மேக் பண்ணி போடுறேன். உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது எம்எல் அப்படின்ற கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கலந்து அடிப்பாங்க.
இப்போ நம்ம கலக்கிறோம் இல்லையா, இதே போல் இருபத்தி ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலையும் சாயங்காலையும் கிளாக் வைஸில் ஒரு இருபத்தி ஒரு சுற்று, ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு சுற்று மறுபடியும் சுற்றிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மூடி வச்சிருங்க. நம்ம ஒரு வாட்டி யூஸ் பண்ண கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வாட்டி போக சொல்ல நல்லா கழுவிட்டு போடுங்க, இல்லைன்னா வேற ஒரு கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுங்க நண்பா. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிக்கிறேன். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா Agriculture சம்மந்தப்பட்ட வீடியோ தான் எல்லாமே வந்து போட்டுட்டு இருக்கோம். நான் பிரித்வி, பி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா Vivasayam பண்ணிட்டு இருக்கேன். மறக்காம நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்து சேரும். மறக்காம இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுறேங்க. இன்னொரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திப்போம். நன்றி.